அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் விவசாயத்தில் ஈடுபடும் கூலி தொழிலாளர் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேங்க. இன்றைக்கி பார்க்க போனால் முக்கியமான தொகுப்பு நீர். பார்த்தா நம்மளுக்கு இலவசமாக நீர் கிடைக்குது. அதுவும் வந்து பார்த்தோம்னா மாசு அடைய செய்து நம்ம மனிதர்களால் அது குடிச்சிட்டு இருக்கிறோம். ஓரளவுக்கு அதுக்கு இலவசமாக நம்மளுக்கு கிடச்சிட்டு இருக்குது எப்பவுமே. காற்று அதையும் நம்ம மாசுபடுத்திக்கிறோம், அது வந்து நம்மளுக்கு இலவசமாக கிடைக்குது, சுவாசிச்சுட்டு இருக்கிறோம். உணவு அப்படின்னு வரும்போது தான் அதில் உழைப்பு, இலவசமாக உணவு கிடைக்காது. ஏன்னா அதுக்கு உழைப்பு வேண்டும். உழைப்பு இல்லாமல் உணவு கிடையாது. நீ ஐடி கம்பெனியில் வேலை பார்த்தாலும் சரி, சாஃப்ட்வேர் இதில் வேலை பார்த்தாலும் சரி, சாப்பிட்றதுக்கு உணவு வேண்டும் இல்லைங்களா? நீ பெரிய லக்ஸுரியான கார் வச்சுக்கிறீங்க, பணம் வச்சுக்கிறீங்க, தங்கம் வச்சுக்கிறீங்க, ஆனால் உண்ணக்கூடிய உணவிற்கு வேலை செய்வது விவசாயிகள், அதற்குடந்தைய அந்த கூலி தொழிலாளர்கள். அவங்கள எப்பவும் வந்து நம்ம நன்றி மறக்காமல் நினச்சி பார்க்கணும். ஏன்னா முதலாளிகள்ங்கிறதே வந்து அவங்க தான். விவசாயிகள் கூலி வேலை அந்த மம்முட்டி எடுத்துகிட்டு போவாங்க பார்த்தீங்களா, அந்த கூலி ஆட்கள். அவங்கள பார்க்கும்போது நம்மளுக்கு அவங்க தான் ஒரு முதலாளிகள். விவசாய பூமி வச்சுருக்கிறவங்க, விவசாயம் செய்கிறவங்களுமே அந்த கூலி வேலைக்கு வரவங்களுமே தான் நம்மளுக்கு முதலாளிகள் நினைக்க வேண்டும். நம்ம பெரிய மாடி வீடு கட்டிட்டு அதையும் எல்லா பணத்தையும் வச்சுருக்கிறோம், நம்ம எல்லாம் கொடுத்ததெல்லாம் வாங்கிக்கலாம்னு நீங்கள் நினச்சிடாதீங்க. இங்கே உழுதா மட்டும்தான் நாம் உணவை சாப்பிட முடியும். அதனால் நாம் எப்பவுமே அவங்கள முதலாளியாகத்தான் நினைக்கணும். நான் பணத்தை வீசி எறிஞ்சால் எல்லாம் வந்துட்டு நினைக்க வேண்டாம். ஏன்னா இயற்கை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மழை அதிகமாக பேஞ்சாலும் எல்லாத்தையும் எல்லாமே அடிச்சுட்டு போயிடும். விவசாயிக்கு பாதிப்பு, நம்மளுக்கும் உணவுக்கு பஞ்சம், உணவு கிடைக்காது. அன்றைக்கி இப்போ சமீபத்தில் பார்த்தோம்னா சென்னையில் மழை பேஞ்சு எல்லாம் மாடியில் போயிட்டாங்க. மாடி மேலே அங்கே இங்கேன்னு எல்லாம் போய் குடி போயிட்டாங்க. அந்த இடத்துல பணம் காசு இருக்குது, தங்கம் இருக்குது, ஆனால் சாப்பாடுக்கு உணவு இல்லைங்க பார்த்தீங்களா?
அதே மாதிரி எல்லா பக்கம் பெய்ய பெய்யன்னு பெய்யுது மழை, என்ன பண்ணுவீங்க? உணவு இருந்தால் தான் நம்மளுக்கு அந்த இடத்துல சாப்பிட முடியும். பணத்தையோ தங்கத்தையோ வச்சு நம்ம சாப்பிட முடியாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி இயற்கையில் மழையே இல்லை, மழையே பெய்யலை, வறட்சி, கடும் வறட்சி ஆயிடுச்சு. அப்போ நம்மளுக்கு உணவு இருந்தால் தான் நம்ம உயிர் வாழ முடியும். இறக்கிற வரைக்கும் உணவு அவசியம். அது இலவசமாக கிடைக்காது. உழுது விவசாயி உழுது அவன் சேத்துல கஷ்டப்பட்டு பாடுபட்டா தான் அந்த உணவு நம்மளுக்கு கிடைக்கும். இதை மனசில் வச்சுக்காங்க. அவங்கள எப்போ அவங்களுக்கு வந்து மதிப்பு கொடுங்க. அவங்க தான் உண்மையான முதலாளிகள். நம்ம பெரிய பெரிய கம்பெனி வச்சுக்கிறவங்களாம் முதலாளிகள் கிடையாது. நம்ம வேறு இதுக்காக நம்ம வேலை செய்கிறோம், ஆடம்பரத்துக்காக என்னென்ன வேணுமோ அதெல்லாம் நம்ம தயாரிக்கிறோம். ஆனால் உணவு, உயிர் வாழக்கூடிய உணவு தயாரிக்கிற விவசாயி தான் நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம இதை மனசில் வச்சுக்கோங்க. நீ வரும் காலகட்டத்தில் வந்து வெப்பம் வந்து அதிகமாகிட்டு இருக்குது, தண்ணீர் பற்றாக்குறை கண்டிப்பாக வருது. ஏன்னா மழை வந்து ஒவ்வொரு இடத்துல பெய்யும், ஒவ்வொரு இடத்துல பெய்யாது. இது வந்து நான் சொல்லும்போது உங்களுக்கு ஒரு வேடிக்கையாக இருக்குது. பெரிய பட்டையோ நம்ம ருத்ராட்ச கொட்டையோ போட்டு சொல்ல வேண்டியது இல்லைங்க. நம்ம நிலம், நீர், காற்று, ஆகாயம், சூரியன் எல்லாத்தோட பிரபஞ்சத்தில் இருக்கிற உயிர்கள் அனைத்தையும் நம்ம அன்பு வச்சுருந்தோம்னா, அதை நேசிச்சோம்னா இயற்கையிலேயே நம்ம எண்ணத்துக்கு எல்லாமே தோணும். சரிங்களா? நிறைய பேர்த்துக்கு தோணும். அதை அதோட ஒன்றி இருக்கிறவங்களுக்கு அது தோணும். மறக்காமல் இந்த இளைஞர்கள் வந்து கேட்டுக்கங்க, தப்பாக நினச்சிக்க வேண்டாம். ஏன்னா வந்து நல்ல விஷயம் சொன்னால் அவன் கிடக்கிறான் அப்படிங்கிற ரீதியில் தான் நீங்கள் பார்ப்பீங்க. விவசாயம் இருந்தால் தான் நம்ம சாப்பிட முடியும். இது வந்து நீங்கள் மக்களை வந்து கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா இயற்கையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா மாறுபாடுகள் நடக்க போகுது. மழை பெய்யாமல் தண்ணீர் வந்து சேமித்து வைக்கிறதுக்கு ஒரு ஐடியா பண்ணுங்கள். தண்ணீர் ரொம்ப அவசியம். ஏன்னா தண்ணீர் இருந்தால் தான் விவசாயம் பண்ண முடியும். மழை இல்லாதனால மாறி மாறி வர்றதுனால தண்ணீர் பற்றாக்குறை வரும். விவசாயம் செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா தண்ணியில் டேம்பில் வந்து நம்ம அணையில் வந்து எவ்வளோ தண்ணீர் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெள்ளாமை எடுத்துக்காங்க. ஏன்னா இந்த ஒரு வருட வெள்ளாமை பார்த்தீங்கன்னா வாழை, கரும்பு, மஞ்சள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்து வெள்ளாமை செய்யுங்க. ஏன்னா அணைகள் தண்ணீர் பொறுத்தளவு தான் நம்மளுக்கு தண்ணீர் கிடைக்கும். தண்ணீர் வந்து மிச்சம் பண்ணுங்க. விவசாயம் செழிக்கட்டும். விவசாயம் இருந்தால் தான் நம்ம உயிர் வாழ முடியும் அப்படிங்கிறத நல்லா சொல்லிக்கிறேன். இனி வர இளைஞர்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வேலை செய்கிறதுக்கு யாரும் தயாராக இல்லைன்னு ஏற்கனவே சொல்லியிருப்பேன். திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறேன்னா, அதாவது 1985க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 75 வரைக்கும் பிறந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் இருந்துகிட்ருக்குறாங்க. 1975 வரைக்கும் விவசாயத்தில் இருந்துகிட்ருக்குறாங்க. 85 வரைக்கும், 75க்கு மேலே 85ல் பிறந்தவங்க வந்து ஒரு 25% இருக்கிறாங்க, அவ்வளோதாங்க. இப்போ அதுக்கு மேலே பிறந்தவங்க வந்து விவசாயத்தில் இல்லை. எல்லா கம்பெனி, வேறு வேலைகள், நிறைய கான்ட்ராக்ட் வேலை, அது இதுன்னு நிறைய வேலைகளுக்கு வந்து போயிட்டாங்க. அதனால் விவசாயம் செய்கிறதுக்கு இனி வர ஜெனரேஷனில் வந்து ஆள் இல்லை. அதனால் விவசாயம் அழியக்கூடிய நிலை வந்து போயிட்டுருக்குது. நிலங்களெல்லாம் வந்து சைட் பூமியாக நிறையா போட்டு விவசாயிகளை விற்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா விவசாயம் வர்றது இல்லையா? என்ன காரணம்னா பூரா செயற்கை உரங்கள், ரசாயன உரங்கள் நம்ம போட்டு பூமியோட இதாகி போச்சு. இயற்கை உரங்கள் நம்ம வந்து பயன்படுத்துறதில்ல. அது ஒரு முக்கியமான காரணம். மழை பேஞ்சால் மட்டும்தான் நம்ம விவசாயம் வந்து செழிப்பாக வளரும். செடிக்கு வந்து என்னதான் நீ தண்ணீர் பாய்ச்சினாலுமே அந்த மழை வந்து பேஞ்சால் மட்டும்தான் செழிப்பாக இருக்கும், விளைச்சல் நன்றாக வரும். இப்போ வந்து விளைச்சலே கம்மியாகி போச்சு. எப்போ இருந்துன்னு பார்த்தீங்கன்னா 92க்கு மேலே 94 வரைக்கும் நல்லா விவசாயம் ஓரளவுக்கு இருந்தது, நல்லா இருந்தது. 94க்கு அப்புறம் வந்து பருவநிலை மாற்றங்கள் நிகழும்போது படிப்படியாக படிப்படியாக விளைச்சல் கம்மியாகி போச்சு. இன்றைக்கி வந்து விவசாயம் எடுக்கிறதுக்கு பூச்சிக்கொல்லி மருந்துகள் எல்லாம் அத்தனையும் செலுத்தி தான் விவசாயம் எடுக்க வேண்டியது இருக்குது. நிறைய செலவுகள் வந்து விவசாயிகளுக்கு நிறைய செலவாகுது. அதனால் இயற்கை உரங்கள் வந்து இப்போ தட்டுப்பாடு. இயற்கை உரங்கள் வந்து நம்ம பயன்படுத்துறதில்ல. செயற்கை போகிறனால மண் வளம் கெட்டு போனதுனால விவசாயம் வர்றதில்ல. மழை அளவு இல்லாதனால விவசாயம் வர்றதில்ல. நல்லா புரிஞ்சுக்காங்க. இதைய வந்து மனசில் வச்சுட்டு விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இனி வர இளைஞர்கள் வந்து மற்றவங்களுக்கு இதை சொல்லுங்கள். ஏன்னா இயற்கையில் வர்ற மாற்றங்கள்னால தண்ணீர் பற்றாக்குறை வர்றதுனால அத்தனை பேருக்கு இதை கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் அந்தந்த ஊரில் வந்து சொல்லுங்கள். எத்தனையோ விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து இவன் தான் இதை தான் பேசணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு போயிருக்கலாம். இது வந்து ரொம்ப நம்ம உயிர் வாழக்கூடிய முக்கியமான விஷயங்கிறதுனால நீங்கள் அத்தனை பேர்த்துக்கும் சொல்லுங்கள். உங்களுடைய சகோதரனாக நினச்சி அத்தனை பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் இந்த இறைவன் வந்து நல்ல வாழ்க்கை தரணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.